எல்லோருக்கும் தைத்திங்கள் வாழ்த்துக்கள். யாழ் பல்கலைக்கழகத்தின் கலைப்பீடத்தில் அமைந்துள்ள சட்டத்துறையானது இவ்வருடம் சுரோனா சர்வதேச வழக்கறிஞர் நிறுவனத்துடன் சேர்ந்து இருபத்தைந்து இருபத்தாறாம் தேதி தைத்திங்கள் ஒரு சர்வதேச மாநாட்டை ஒழுங்கு செய்துள்ளது. அம்மாநாடு தொடர்பான இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் உங்களுடன் கலைப்பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம், எங்களுடைய சட்டத்துறை தலைவி திருமதி கோசல மதன், சுரோனா நிறுவனத்தின் தகமைசார் அதிகாரி சஞ்சய் சர்மா ஆகியோருடன் எங்களுடைய விரிவுரையாளரையும் சேர்ந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இம்மாநாடு தொடர்பான மேலதிக விவரங்களை எங்களுடைய சட்டத்துறை தலைவி திருமதி கோசலை மதன் அவர்கள் சமர்ப்பிப்பார்கள். எல்லோருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.
வணக்கம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறையானது இந்தியாவின் புகழ்பூத்த சுரானா மற்றும் சுரானா சர்வதேச வழக்கறிஞர் நிறுவனத்துடன் இணைந்து இரண்டாவது தடவையாகவும் யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாட்டை முறைசெய் தை மாதம் இருபத்தி ஐந்தாம் இருபத்தி ஆறாம் திகதிகளில் நடாத்துவதற்கு தீர்மானித்துள்ளது. யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாடானது யாழ் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தின் ஹூவர் கலையரங்கில் காலை ஒன்பது மணி முதல் மாலை வரை இடம்பெற உள்ளது. மாற்றத்திற்கான கருவியாக சட்டம் என்னும் சாரப்பட செயற்படல், நிலை மாற்றம், நிலைத்திருப்பு என்னும் தொனிப்பொருளில் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள இவ்வருட மாநாட்டின் முதல் நாள் நிகழ்வில் இலங்கை உயர்நீதிமன்ற நீதியரசர் மாண்புமிகு பிரீத்தி பத்மன் சூரசேன அவர்கள் பிரதம விருந்தினராகவும், தகவல் உரிமை ஆணைக்குழுவின் ஆணையாளர்களில் ஒருவரான ஹிஷாலி பின்டோ ஜெயவர்தன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து சிறப்பிக்க உள்ளனர். முதல் நாள் நிகழ்வில் ஆளுகை நிலைமாற்றம் தொடர்பில் சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் டியான்ஷா அவர்களும், இலத்திரனியல் நிலைமாற்றம் தொடர்பாக சிரேஷ்ட சட்டத்தரணி சுனில் அபேரட்ன அவர்களும் திறப்புரைகளை ஆற்றவுள்ளனர். முதல் நாள் நிகழ்வின் மற்றுமொரு சிறப்பம்சமாக மக்களின் அரசியல் அரசியல் அமைப்பு அதன் எதிர்காலம் என்னும் தலைப்பிலான சிறப்பு கலந்துரையாடல் ஒன்றும் இடம்பெறவுள்ளது. இதில் கொழும்பு பல்கலைக்கழக சட்டபீட முன்னாள் பேராசிரியர் we the Tamilmaran, ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த டி அல்மேடா, பேராதனை பல்கலைக்கழக சட்டத்துறை தலைவர் கலாநிதி கலன சேனாரட்ன ஆகியோர் உரையாளர்களாகவும், மாற்றுக் கொள்கை நிலையத்தின் சிரேஷ்ட ஆய்வாளர் பவானி பொன்சேகா உரையாளர் மற்றும் நெறியாளராகவும் பங்கு கொள்ள உள்ளனர். இரண்டாம் நாள் நிகழ்வில் இலங்கை உயர்நீதிமன்ற நீதியரசர் மாண்புமிகு ஜனக் டி சில்வா அவர்கள் பிரதம விருந்தினராகவும், இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் சட்ட நிலையியற் குழுவின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி சமந்தா உணம்பூவே அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து சிறப்பிக்க உள்ளனர். மேலும் கலாசார நிலைமாற்றம் தொடர்பாக சமத்துவத்திற்கும் நீதிக்குமான நிலையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் ஷாமலா கோமஸ் அவர்களும், முறையியல் நிலைமாற்றம் தொடர்பில் கொழும்பு பல்கலைக்கழக சட்டபீடத்தின் முன்னாள் பீடாதிபதி பேராசிரியர் நாகநாதன் செல்வகுமரனும் திறப்புரைகளை ஆற்றவுள்ளனர். அவ்வாறே நிலைமாற்றம் சவால்களும் வாய்ப்புகளும் என்னும் தொனிப்பொருளிலான விசேட கலந்துரையாடல் ஒன்றும் இடம்பெறவுள்ளது. கொழும்பு பல்கலைக்கழக சட்டபீடத்தின் முன்னாள் பேராசிரியர் we the Tamilmaran, Colombo பல்கலைக்கழக வரலாற்றுத்துறை பேராசிரியர் நிர்மால் ரஞ்சித் தேவஸ்ரீ, யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொருளியல் துறை மூத்த விரிவுரையாளர் கலாநிதி முத்துகிருஷ்ணா சர்வானந்தன், சட்டத்தரணி சந்துணி ஆகியோர் வளவாளர்களாகவும், யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆங்கிலத்துறை மூத்த விரிவுரையாளர் கலாநிதி மகேந்திரன் திருவரங்கன் நெறியாளராகவும் கலந்து சிறப்பிக்க உள்ளனர். அதே நேரம் இலங்கை மற்றும் வெளிநாட்டு ஆய்வாளர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட ஆய்வுச் சுருக்கங்கள் பொருளாதார வளர்ச்சியும் முதலீடும், சுற்றுச்சூழல் சார் சவால்கள், உரிமைகள், நீதி, குடும்பச் சட்டமும் பாரபட்சமும், செயற்கை நுண்ணறிவும் தொழில்நுட்பமும், புதிய எண்ணக்கருக்கள் என்னும் ஏழு தலைப்புகளின் கீழ் வாசிக்கப்பட உள்ளன. இவ்வருட மாநாட்டின் புதிய முயற்சியாக யாழ் பல்கலைக்கழக சட்டத்துறை மாணவர்கள் சிலர் முறையான ஆய்வு மேற்பார்வைக்கு உட்பட்ட தமது ஆய்வுக் கட்டுரைகளை முதல் நாள் மாலை அமர்வில் வாசிக்க உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும். மாநாட்டின் மற்றோர் அங்கமாக மாற்றுப்பிணக்கு தீர்வு முறைகள் பற்றிய குறிப்பாக மத்தியஸ்தம் தொடர்பான சிறப்பு அமர்வு ஒன்றும் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்வானது தை மாதம் இருபத்தி நாலாம் திகதி பிற்பகல் நான்கு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற உள்ளது. இந்நிகழ்வில் இந்தியாவினைச் சேர்ந்த நிபுணர்கள் பலரும் கலந்து சிறப்பிக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறையானது இந்தியாவின் சுரானா மற்றும் சுரானா சர்வதேச வழக்கறிஞர் நிறுவனத்துடன் இணைந்து நடாத்தும் கனதியானதும் காலப்பொருத்தம் வாய்ந்ததுமான சர்வதேச சட்ட மாநாட்டில் ஆர்வமுள்ளவர்கள் பங்கு பெற்றி பயன் பயன் பெற்றுக் கொள்ளுமாறு மாநாட்டு ஒழுங்கமைப்பு குழுவினர் அன்புடன் அழைத்து நிற்கின்றனர்.